எங்கள் தினசரி அப்பம். நான் உனக்குச் சொன்னதைச் செய்யுமளவும் உன்னைக் கைவிடுவதில்லை. ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமான வார்த்தையை கொடுக்கிறார். நான் உனக்கு வாக்களித்ததை நிறைவேற்றும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன். வாக்களித்த தேவன் உண்மையுள்ளவர். என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் அற்புதம் நடக்கவில்லையே, அற்புதங்கள் நடக்குமோ நடவாதோ, சூழ்நிலைகளை பார்த்தால் நம்பிக்கை இல்லை என்று சோர்ந்து போய் கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். தேவன் தமது வாக்குறுதியை நிறைவேற்றி முடிக்கும் வரை உன்னை விட்டு விலக மாட்டார். பிரியமானவர்களே, பொய்யுரையாத தேவன் மனம் மாறாதவர். ஒன்றை செய்வதாக கூறினால் அவர் அதனை நிச்சயம் நிறைவேற்றுவார். தம்முடைய வாக்குறுதியை காப்பாற்றுவார். கலங்காதீர்கள், நீங்கள் கைவிடப்படுவதில்லை. ஆமேன்.